நாம் இப்போ சைவ நெத்திலி வறுவல் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. முதல்ல வாழைப்பூவை நல்லா க்ளீன் பண்ணி மோர் கலந்த தண்ணியில் நம்ம இருபது முப்பது நிமிஷம் ஊற வைக்கணும். அதுக்கப்புறம் அதிலேருந்து நல்லா வடி எடுக்கணும். ஒரு பவுல் எடுத்துகிட்டு ஒரு கரண்டி அரிசி மாவு, ஒரு கரண்டி மை கடலை மாவு, ஒரு கரண்டி மைதா மாவு, இது மூணுத்தையும் போட்டுடணும். பிறகு ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு ஸ்பூன் காஷ்மீர் மிளகாய்த்தூள், இஞ்சி பூண்டு விழுது, தேவையான அளவு உப்பு, கொஞ்சமாக ஒரு கரம் மசாலா, இது எல்லாத்தையும் போட்டு விஸ்கில் நல்லா கலக்கிடணும். நம்ம தண்ணியை மொத்தமாக ஊற்றாமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து தெளித்து இந்த மாதிரி நல்லா கலந்துடணும். எல்லாம் நல்லா கலந்த பிறகு பஜ்ஜி மாவு பதத்துக்கு நம்ம கையில் நல்லா பெஸ் கலந்து எடுத்துடணும். இங்கே பாருங்கள், இந்த மாதிரி கலந்துக்கணும். பிறகு பஜ்ஜி மாவு பதத்துக்கு நாம் இந்த மாதிரி கட்டியாக கலந்து எடுத்துக்கணும். அப்போ தான் நம்ம அந்த வாழைப்பூவில் நல்லா கோட்டாகும். மோர்லேருந்து நல்லா வடியை எடுத்துட்டு அதில் ஈரப்பதம் கொஞ்சம் கூட இருக்கக்கூடாது. பிறகு அதை நல்லா இதில் போட்டு ஒரு பரட்டி பரட்டி இதை நம்ம எண்ணெய் காய வச்சுட்டு தான் செய்யணும். முன்னாடியே செஞ்சு வைக்கணும்னு அவசியம் கிடையாது. இது மாதிரி எண்ணெய் நல்லா காயணும், நல்லா காயணும். உங்களுக்கு ஒன்று ஒன்றா போட்டு நம்ம மொத்தமாக போடக்கூடாது. இதுக்கு ஒன்று ஒன்றா போட்டு நம்ம எடுத்தோம்னாக்கா நம்மளுக்கு சுவையான சைவ நெத்திலி மீன் தயார்.